Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இன்றைய தினம் முதல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. ஸோ புதிய வீடியோக்கள் சுட சுட உங்கள் மொபைல் தேடி வர இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் friends. Wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அதுவுமே அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலை காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக நிதானம் என்பது பிரதான தேவையான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில காரியங்களை வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தா இது சூப்பராக அமைஞ்சிருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு கிரக அமைப்பில் இப்போ இருக்கிறதுனால நீங்க நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானித்து மற்றவங்களை கலந்து ஆலோசித்து, நல்ல அனுபவசாலிகளை கலந்து ஆலோசித்து முக்கியமான முடிவுகள் எடுப்பது போன்றவற்றெல்லாம் நீங்கள் செய்யலாம். முக்கியமான காரியங்களை என்ன செய்யணுங்கிறத பிளான் பண்ற போதே நீங்க நிதானமா பிளான் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதையெல்லாம் தவிர்த்து விட்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறிவிடும் நண்பர்களே. நிறைய விஷயங்களை உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும் அப்படின்றதன போதிலும் நிதானமாக ஒவ்வொரு காரியமாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு பல வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தருங்க. அலுவலக பணிகள், அதாவது உத்தியோகஸ்தரில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணிகளை வந்து சிறப்பாக செய்து முடித்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான அடித்தளத்தை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக்கணுங்க. இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்கள் உங்க உத்தியோகத்துல வந்து நீங்க பெறுவதற்கான நல்ல ஒரு அடித்தளம் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பேஸ்மெண்ட் இன்னைக்கு நீங்க உருவாக்க முடியும். ஸோ அது உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி உங்க காரியங்களை நிதானத்தோடு செயல்படுங்கள். சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து தீர்வு காணுறதுக்கு உங்க அனுபவ அறிவு கண்டிப்பாக பயன்படும். ஸோ உங்க அனுபவ அறிவை நீங்கள் பயன்படுத்தி மிகச்சிறப்பான வகையில் உங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ணி நிம்மதி பெற முடியும். சில நபர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சின்ன சின்ன நெருக்கடியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு வழக்கமான லாபம் கண்டிப்பாக குறையாதுங்க. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி உங்களுக்கு பெறும். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்க பிசினஸ் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரத்திலையும் சரி, நீங்கள் மிக முக்கியமாக நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அவசரப்படாம பதற்றப்படாம நிதானத்தை செயல்படுங்கள். செலவுகள் வந்து சில செலவுகள் வந்து தள்ளி போறது நல்லதுங்க. ஏன்னா விரயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படி செலவுகளை தள்ளி போடுவதன் மூலமாக சில விரயங்களை வந்து இன்னைக்கு தவிர்க்கவும் முடியுங்க. ஸோ கொஞ்சம் நிதானித்து தள்ளி போடுங்க. முடிந்த அளவுக்கு ரொம்ப அவசியமான செலவுகள் மட்டும் நீங்க செய்யறது நல்லதுங்க. உங்கள் மீது உங்களுக்கே வந்து தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு அதில் எந்த குறையுமே இருக்காதுங்க. தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு நபராக நீங்க காணப்படுவீங்க. இன்றைய தினம் மிகுந்த சிந்தனையுடன் தான் நீங்க முதலீடு செய்யணுங்க. புதுசாக ஏதாவது முதலீடு செய்றீங்க அப்படின்னா நல்ல அனுபவசாலியுடைய ஆலோசனைகளை பெற்று அல்லது உங்களோட சிறந்த அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்தி முதலீடு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ முதலீடு முதலீடு செய்யும்போது அவசரப்படக்கூடாது, நிதானம் தேவை. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்கள் காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் சின்ன சின்ன இழப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உண்மையான காதலில் சின்ன சின்ன களங்கங்களை வந்து சேரலாம். ஆனால் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்கள் காதல் வாழ்க்கையை விரைவிலேயே சிறப்பாக மாறிவிடும். காலப்போக்கில் எல்லாமே மாறுங்க. அதனால காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக மாறும். இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக காதல் வாழ்க்கையை நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சில பிளவுகளை, உறவு பிளவுகளை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. வயதில் மூத்த துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. எனவே உங்கள் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்க்க போகலாம். ஓய்வு நேரத்தில் உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகம் அது நண்பர்களே இன்றைய சந்தோஷமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள நல்ல வாய்ப்புகள் உங்கள் நண்பர்கள் மூலமாக இருக்க நண்பர்களே. நாளுடைய தொடக்கம் வந்து ரொம்ப சூப்பராக அமோகமாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால அந்த தொடக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால அந்த எனர்ஜி வந்து நாள் முழுக்க உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. நிறைய நன்மைகள், சிறப்பான நன்மைகள் உண்டு. திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் இனிமையாக இன்றைய தினம் உங்களால் பொழுதை கழிக்க முடியும். ஸோ மாலை நேரம் அதுக்கு உகந்த நேரமாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்பெஷலான சில ப்ரோக்ராம் அல்லது சில ஷெட்யூல் வந்து உங்க மாலை நேரத்துக்கு உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து நீங்க பேசுவதற்காக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனிமையான மாலை பொழுது இல்லற வாழ்க்கையுடன் உங்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். நிதானித்து செயல்படுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நல்ல அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்க காரியங்களை முடிங்க. சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. உங்க சிந்தனையின் போக்கில் கொஞ்சம் கடிவாளம் போடுங்க.
உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மெயின்டெனன்ஸ் பண்றதுக்காக சின்ன சின்ன செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத செலவுகளை நீங்க வகைப்படுத்தி அதெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். நிதானம் தேவையான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு நம்பர் எத்தனை நம்பர் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைன்னு பார்க்கும்போது நம்பர் ஒன்னு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் அலுவலக பணிகளை தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு பணிச்சுமை கூடக்கூடிய ஒரு நாளுங்க. தேவையில்லாத விவாதங்கள் எல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டு வேலை செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமையுதுங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களும் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது அனுபவ அறிவை பயன்படுத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆனால் சிறப்பாக அதை சமாளிச்சிருவீங்க. நிதானத்துடன் செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் அதிகமாகலாங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவாகலாம். மற்றபடி உங்களுடைய செலவுகளை வந்து தேவையில்லாத செலவுகள், ஆடம்பரமான செலவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் இன்னைக்கு பண்ண முடியும். வியாபாரத்தில் நிதானம் கட்டாயமான ஒரு தேவையாக அமைகிறதுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு மருத்துவரிடம் நீங்கள் கன்சல்ட் பண்ணி இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.